அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இலக்கியத்தில் இயற்கை வளம், தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளம், சூழல் அழகியல் பற்றின பாடல்களை, விஷயங்களை பார்த்துட்டு வரோம். அப்படி பார்க்கையில் வந்து முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிற ஒரு தொகை நூலிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு பாடல். இந்த முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டிய மன்னர்களான மூவேந்தர்களை குறித்து முந்நூறு முந்நூறு பாடல்கள் ஆகிய தொள்ளாயிரம் பாடல்களை கொண்டது. தமிழ் இலக்கியத்தில் வந்து தொகை நூல் வகையை சார்ந்தது. இதில் வந்து சேர நாட்டோட சிறப்பையும் பெருமையும் சொல்றக்கூடிய ஒரு பாடல். அதில் பார்த்தீங்கன்னா, அள்ளற்பழன தரக்காமல் வாயவிழ வெள்ளந்தி பட்டதென வெறீஇ புள்ளினந்தன் கைச்சிறகாய் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்த நற்சிலைவேற் கோக்கோதை நாடு என்கிறது அந்த பாடல். இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேற்று நிலத்தில் வந்து சேற்று நிலத்தில் இருக்கக்கூடிய தடாகத்தில் செந்நிறத்தில் வந்து ஆம்பல் பூ வாயவிழ, ஆம்பல் பூ வந்து மலர்கிறது. அந்த குளம் முழுமையும் வந்து இருக்கக்கூடிய அந்த ஆம்பல் மலர்கள் வந்து ஒரே நேரத்தில் மலரும் போது பார்த்தீங்கன்னா செம்மை நிறமாக இருக்கும்போது அந்த வெள்ளம், அந்த தடாகத்தோட வெள்ளம் வந்து தீப்பிடித்ததோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த குளத்தின் அருகில் இருக்கக்கூடிய பறவைகள், குஞ்சு பொறித்திருக்கக்கூடிய அந்த பறவைகள் வந்து பயந்து தன் குஞ்சுகளை பார்ப்பு ஒடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய குஞ்சுகளை இறகால் மூடி பாதுகாக்கிறது. அப்படி ஒரு அழகிய உடைய இயற்கை வளத்தை உடைய நச்சிலைவேல் கோக்கோதை நாடு அப்படின்னா, ஒரு நச்சிலைவேல் அப்படின்னா அழகிய வேலை உடைய அந்த மன்னனுடைய கோதை நாடு அப்படின்னு சொல்ல வராங்க. இதில் என்னன்னா, மன்னருடைய பெருமையை சொல்றதோடு கூடி அந்த நாட்டினுடைய நீர்வளம், நிலவளம், இயற்கை எழில், அந்த பயோடைவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த சூழல் சமன்பாடு வந்து அன்று என் எத்தகைய சிறப்பெய்தி இருந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அந்த ஒரு சிறிய பாடலே வந்து நமக்கு ஒரு காணொளி போல நமக்கு படம் பிடித்து காட்டுகிறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சுற்றுச்சூழலுக்கும் இயற்கை வளத்துக்கும் அந்த சூழல் சமன்பாட்டுக்கும் தங்களுடைய வாழ்வியலில் வந்து எவ்வளவு முக்கியத்துவங்கள் கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பாடல்கள் மூலமாக நம்மளுக்கு தெரிய வருது.